ரித்தி, தனியாக விளையாடாத, இங்கே வா. வெளில பாரு, உன் வயசு பசங்கள்லாம் எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்காங்க. நீ தனியாக டொக்கு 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 டொக்குன்னு விளையாடிட்டு இருக்காத. டேய் வாடா. 2 வயசு பசங்க கூட அப்பா அம்மான்ட்டு அழகாக கூப்பிட்றாங்கடா. உனக்கு 9 வயசு ஆகுது, இன்னும் ஒரு வார்த்தை அப்பான்ட்டு கூப்பிடல. கூப்பிடலனாலும் பரவாயில்ல, நான் தான் அப்பான்ட்டே உனக்கு புரியலையேடா. ரித்தி, இப்போ வரியா இல்லையா? எனக்கு கோவம் வருது, வேணா அடிச்சிடுவேன், ஒழுங்கா வா. உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் டபிள்யூ சிட்டிங் போடாத போடாதன்ட்டு. சிரிக்காதடா.
நான் எழுதுறத எல்லாத்தையும் முதல்ல நோட் பண்ணுங்க.
இங்கே பாரு, ஏய் இங்கே பாருடா, அப்பாவை பாரு.
என்ன சந்தேகம் வந்தாலும் அதை அப்புறமா தான் கேட்கணும்.
ரித்தி,
பாடம் நடத்தும் போது கேள்வி கேட்க கூடாது. அப்படி கேட்டீங்கன்னா ஒன்னும் புரியாது.
அப்பாவை பாருடா. இங்க
புரியுதா? நான் எதிர்பார்த்த மாதிரியே நடக்குது.
அப்பா சொல்லு. ஒழுங்கா உட்காரு, ஒழுங்கா உட்காரு.
பிரியாவும் மாயாஜாலம் பண்ற மஞ்சுவும் கிளாஸுக்கு லேட்டா வந்திருக்கீங்க.
சிரிக்காதடா, சிரிக்காதடா, சொன்னா பாரு. அப்பா அப்பா, சிரிக்காதடா, சிரிக்காதடா, சொன்னா கேளுடா, ப்ளீஸ்டா, வேணாண்டா. அப்பா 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 அப்பா. சிரிக்காதடா. அப்பா சொல்லு, அப்பா. சிரிக்காதடா, கோவம் வருதுடா, சிரிக்காதடா. அப்பா அப்பா. ஏய் ஏய், கோவம் வருது ரித்தி, பிச்சிடுவேன், ஒழுங்கா உட்கார்றா. என்ன பாரு, சிரிக்காதடா. அப்பா சொல்லு, என்ன பாரு, கடிக்காதடா, கடிக்காதடா, அடிச்சிடுவேன். சொல்றத கேள் ரித்தி. என்னையே பாரு, என்ன பாரு, வேற எங்கேயும் பார்க்காதன்னு சொல்றேன். சிரிச்சு தொலையாதடா ரித்தி. என்ன பாருடா, ஒரு நிமிஷம் முழுசா என்ன பார்த்து தொலைய முடியல, ஏன்டா இப்படி பண்ற? சிரிச்சு தொலையாதடா, வேணாம் ரித்தி, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. வேண்டாம் வேண்டாம் ரித்தி, சொன்னா கேளு. வேண்டாம், சிரிக்காதடா, சிரிக்காத ரித்தி. ஏய் சிரிக்காதடா. எப்படி சிரிக்கிறேன் பாக்குறேன், இப்ப எப்படி சிரிக்கிறேன் பாக்குறேன். ஏய்
இப்ப எதுக்கு அவனை அடிச்சீங்க?
உங்கள் பையன் பேசியிருந்தானே தெரியும், அவன் தான் பேச மாட்டானே, உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்புறம் சுதாகர், எப்படி போய்ட்டுருக்கு வேலைலாம்?
பரவாயில்லப்பா, கொஞ்சம் ப்ரெஷர் தான். உன் பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்கு?
நார்மலாக போய்ட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் உங்கள் பையன் எப்படி இருக்கான்?
தெரப்பி பண்ணிகிட்ருக்கான்.
ம்
கொஞ்சம் டைம் எடுக்குன்றாங்க.
ம்
சண்டை போட்டுட்ருக்காங்க.
இருங்க, பார்த்துட்டு வரேன்.
ம். பா, ஏன்பா அடிக்கிற? குழந்தப்பா.
உங்களுக்கு தெரியாது சுதாகர், வரம்புக்கு மீறி பேசுகிறா. உங்கள் பையன் பேசியிருந்தானே தெரியும். அவன் தான் பேச மாட்டானே, உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னங்க பேசுறீங்க?
நான் ஒன்றும் தப்பாக சொல்லியே, கரெக்டாக தான் சொன்னேன்.
பாவங்க.
ஆ.
அதானே பார்த்தேன், என்னடா இந்த திடீர் பாசம்னு.
ஏய், என்னடி பேசுற? அவன் எனக்கும் பையன் இல்லை, அவன் மேலே எனக்கு அக்கறை இல்லைன்னு நினச்சிட்டியா?
அக்கறையா? அவன் என்ன சாப்பிட்றான், எந்த தெரப்பிக்கு போறான், எப்ப தூங்குவான், அட்லீஸ்ட் அவன் எப்ப விளையாடுவானாச்சும் தெரியுமா உங்களுக்கு?
அதுக்கு என்னை அப்படியே விட்டுற சொல்றியா? வெளிலலாம் அவனை எப்படி பார்க்குறாங்க தெரியுமா உனக்கு?
மத்தவங்கள விடுங்க, நீங்க அவனை எப்படி பாக்குறீங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? இவனுக்கு இப்படி இருக்குன்னு தெரிஞ்சதை மொத்தமா எங்களை விட்டு விலகிட்டீங்கல்ல. அவனுக்கு தான் உங்களை அப்பான்னு தெரியாது, உங்களுக்கு அவன் தான் பையன் தெரியும்ல. அதை எப்பயாவது அவன்கிட்ட காமிச்சிருக்கீங்களா நீங்க? நேத்து நீங்க எங்க ரூம்ல வந்து எட்டி பார்த்தப்போ
உன்னெல்லாம் சீனியர் வச்சதுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்ல.
அவளாலதான் உன் குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு.
சார், வரும்போது பையனுக்கு பேம்பர்ஸ் போட்டு கூட்டு வர மாட்டீங்களா?
ஏய், ஃபங்க்ஷனுக்கு நீ மட்டும் வந்திருக்கலாம்ல.
இதை க்ளீன் பண்றதுக்கே தனியா வேலைக்கு ஆள் வைக்கணும் போல இருக்கு.
உன் பையனை கூட்டு வந்து ஒரே அசிங்கமா போச்சுடா.
இன்னும் நீங்க எங்க மேல பாசமா தான் இருக்கீங்கன்னு நினைச்சு சந்தோஷமா வந்து பார்த்தேன். ஆனா
என் பேர் சுதாகர். உங்கள் நம்பரை வந்து என் ஃப்ரெண்ட் கலைமேகம் கொடுத்தாரு. டைவர்ஸை பற்றி பேசணும்னு சொன்னேன். ஸோ உங்கள் நம்பரை ரெஃபர் பண்ணார் அவர். இல்லை, எனக்கு தான் கல்யாணம் ஆகி 10 இயர்ஸ் ஆகுது. 9 வயசில் ஒரு பையன் இருக்கான். எல்லாம் நல்லா தான் போயிருந்துச்சு. பையனுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், அதிலிருந்து எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுச்சு. என்னால் ஹேண்டில் பண்ண முடியல. போத் பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷ்னல் எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு வேறு வழி இல்லை. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். நாளைக்கு காலைல உங்களை ஆஃபீஸில் வந்து மீட் பண்ணுறேன். Okay, thank you.
நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பணும். ப்ரோ, மேனேஜர் எதுனா கேட்டாரா?
ஏன் ப்ரோ லேட்டு? ரொம்ப நேரம் மேனேஜர் உங்களை கேட்டுட்டு இருந்தாரு. எதுவும் ப்ராப்ளமா? என்னாச்சு?
கொஞ்சம் பர்சனல் இஷ்யூ. வராரு.
ஏ வராரு வராரு.
சுதாகர்,
ம்,
welcome Sudhakar. உங்களை ரீச் பண்ண எத்தனை டைம் கால் பண்ணுறது? கால் பண்ண அட்டன் பண்ணுறதில்ல. ஓகே ஃபைன், அட்லீஸ்ட் திரும்ப கூப்பிடணும் ஒரு பேசிக் சென்ஸ் இல்லை.
இல்லை, கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம், அதான்.
யாருக்கு தான் ப்ராப்ளம் இல்லை சுதாகர். பர்சனல் ப்ராப்ளத்தை ப்ரொஃபஷனலுக்குள்ளே கொண்டு வராதீங்க. That's not fair. ஒரு சிம்பிள் அப்ளிகேஷன், அதை கூட எரர் இல்லாமல் டிப்ளை பண்ண முடியல. பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன் சுதாகர். நீங்கள் போய் கால் பேசிட்டு பொறுமையாக வாங்க.
சாரி.
சி, ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்டெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போங்க. நாங்களாம் டெர்மினேட் பண்ணால் நல்லா இருக்காது.
டேய் பார்த்து பண்ணுடா. டேய் உன்னை ஃப்ராக் ஜம்ப் பண்ண சொன்னேன். ஏய் பியர் வாக் பண்ணுமா. ஏய் பார்த்து பார்த்து. ஏய் டக் வாக் பண்ணுங்க. ஆ
ஏய், அறிவில்லை உனக்கு? ஒரு தடவை நான் கால் கட் பண்ணா வேலையில் பிஸியாக இருக்கேன்னு அர்த்தம். திருப்பி திருப்பி கூப்பிட்ற நீ.
இல்லைங்க, ஒரு சந்தோஷமான.
சந்தோஷம். ம், நம்ம வாழ்க்கையில் மயிர சந்தோஷம். இருக்கிற வேலையும் போய் வீட்டில் சும்மா உட்காந்தா தான் தெரியும் சோத்துக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு.
Ba, ba, aba, ba, aba, ba.
ஏய் போட, உனக்கு ஒன்றும் தெரியாது.
ரித்தி, ரித்தி, என்ன சொன்ன? இன்னொரு தடவை சொல்லு.
கொஞ்ச நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கே இவனுக்கு இவ்வளோ இம்பேக்ட் ஆகுதுன்னா, நீங்கள் டெய்லி இவன் கூட இருந்தால் நிறைய ஆக்டிவிட்டீஸில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவான்னு தோணுது.
அப்போ என்ன வேலைக்கு போவானேன்னு சொல்றியா? அப்போ எப்படி மேனேஜ் பண்ணுறது?
புரியுதுங்க. இந்த ஒரு வருஷம் மட்டும் இருக்கிற சேவிங்ஸை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். இவனை இப்படியே விட்டா அப்புறம் கோடி கோடியாக சேர்த்து வச்சிருந்தாலும் பிரயோஜனம் இல்லைங்க. நமக்கு புள்ள தாங்க முக்கியம்.
ம்.
neeye yaavumai நான் உணர்ந்தேன் உந்தன் முதல் மூச்சில். என்னை மன்னித்து குழந்தை என ஏற்பாயா உந்தன் குரு உலகில். உயிரின் ஓசையை நான் உணர்ந்தேன் உந்தன் முதல் பேச்சில். என் உயிரும் உயிர் தழவே கேட்டேனே அழகிய உன் குரலில். கரைகின்ற நாட்கள் சொர்க்கம் ஆனதே, என் நெஞ்சின் அனலது பனி துளியானதே. கேட்காத குரலின் ஓசை கேட்டதே, தீராத துயரம் தூரம் போனதே.
என் விடியாத இரவை தேடி நானும் ஓடினேன். என் விடியலே நீதான் என்பதை மறந்து வெளிச்சத்தை தேடினேன்.
என் விடியாத இரவை தேடி நானும் ஓடினேன். என் விடியல் நீதான் என்பதை மறந்து வெளிச்சம் தேடினேன்.
ரித்தி, என்ன வேணும்? என்ன ரித்தி சொல்லு. என்ன?
என்னை மறந்து நானும் உந்தன் முதல் தத்தின் ஸ்பரிசத்தில் என்றும் என் விழிகளில் கண்ணீரானால் முதல் முறை இன்பத்தில். பிழையில்லாத உன் உலகை பிழை என்பது இவ்வுலகின் பிழை. அட இயற்கையின் குழந்தை குறையென கருதிடும் இந்த செயற்கை, அதை உடைத்து நாளை நமதாய் மாற்றிட வேண்டும் நம்பிக்கை. நீயே யாவுமாய் இந்த உலகம் மாறுதே.
என்ன இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷம்?
இன்னைக்கு வண்டியில் போயிருந்தோம்ல, திடீர்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டான்.
டேய் அப்படியாடா?
இனி எந்தன் வாழ்வில் யாவும் இன்பமே.
ஹேமா,
ம்,
அன்னைக்கு நான் இன்டென்ஷனலாக டைவர்ஸை பற்றி பேசல, ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸில் பேசிட்டேன், சாரி.
தெரியும், எதுவும் சொல்ல வேண்டாம்.
<laughs>
டாக்டர், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுற மாதிரி தெரியுது. இன்னும் 3 மாசத்துல நார்மல் ஆயிடுவானா?
நார்மல்னு எதை சொல்கிறீங்க? இப்போது ஒரு 10 பேர் இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க எல்லாருமே இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் போய் அங்கே நார்மலாக உட்காடுறீங்க. அவங்க 10 பேரும் உங்களை எப்படி பார்ப்பாங்க?
அப்நார்மலாக தான் டாக்டர்.
நீங்கள் நீங்களாக தான் இருக்கீங்க. உங்களுடைய பிஹேவியர் அதுக்கு பிறகு நீங்கள் அடாப்ட் ஆக போகிறீங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஓகே அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணணும்னா நீங்கள் அதை செஞ்சாதான் அவர் கூட இன்ட்ராக்ட் பண்ண முடியும்னா இன்ட்ராக்ட் ஆக போகிறீங்க. அதுக்கு நீங்கள் பழகிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் அவரை பழக்கப்படுத்துறதும் அவரை ட்ரைன் பண்ணுறதும் தான் அவரை இம்ப்ரூவைஸ் பண்ண போகுது.
Okay doctor.
அவா.
என்ன ரீத்தி வேணும்?
அவா.
என்ன வேணும்?
அபா.
தண்ணியா?
தானி தானி.
இந்தா.
பரவாயில்லையே, தண்ணியெல்லாம் கேட்டு வாங்கி குடிக்கிறான். சார், நீங்கள் தெரப்பிக்கு வந்து 3 மாதம் தான் ஆகுது. இவனும் இருக்கானே, 1.5 வருஷமாக கூட்டிகிட்டு அலைகிறேன் சார், ஒரு முன்னேற்றமும் இல்லை. கையை பெப்ப பேண்ட்டே இருக்கான், யூரின் வரது கூட தெரியாமல் பேண்ட்டே போயிடுறான் சார்.
போதுமா? சார், இவங்க ரெண்டு பேரையும் பாருங்கள். ஒரு போட்டி பொறாமல் இல்லாமல் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் நம்ம கேவலமான காம்படிஷன் எல்லாம் திணிக்காதீங்க ப்ளீஸ். சரி, அதை விடுங்க. இந்த பையனுக்கு என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
சார், டெய்லியும் தெரப்பிக்கு கூட்டிகிட்டு வரேன், வெயிட் பண்ணுறேன், கூட்டிகிட்டு போகிறேன். இது மட்டும் இல்லை, இன்னும் 4-5 தெரப்பிக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
தெரப்பி கூட்டு போகிறீங்க, விட்டுருவீங்க. அப்படி இல்லை சார், வேறு என்னென்ன ட்ராவல் அவங்க கூட பண்ணிகிட்ருக்கீங்க?
ட்ராவலா? அதுதான் இவங்க கூட டெய்லி தெரப்பிக்கு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கனே, அது போதாதா?
ட்ராவல்னால் அது இல்லை சார், நம்ம அவங்க கூட அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்க உலகத்தில் அழகாக ட்ராவல் பண்ணணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த உலகம் ரொம்ப தூய்மையாக இருக்கும், அழகானது கூட. உங்களுக்கும் சரி பையனுக்கும் சரி நிறைய மாற்றங்கள் வரும்.
இதே மாதிரி தான் டாக்டரும் சொல்கிறாரு, அவனை மாதிரி மாறுங்கன்னு. சார், அவன் தானே நம்மளை மாதிரி மாறணும். சார், அப்படியே விட்டுட்டா சொசைட்டி எதுவும் சொல்லாது?
சொசைட்டி மேலே சும்மா பழி போடாதீங்கன்னு. சொசைட்டியும் சரி கவர்மெண்ட்டும் சரி இவங்களுக்கெல்லாம் நிறைய பெனிஃபிட் கொடுத்துட்ருக்காங்க. உங்களை மாதிரி என்ன மாதிரி சில ஆட்கள் தான் சொசைட்டி மேலே காரணத்தை காமிச்சு பயந்துட்ருக்கோம். நம்ம மாறினா போதும், தானாக சொசைட்டி மாறும். அவங்க வாழ்க்கையை அவங்கள நிம்மதியாக வாழ விடுங்க சார்.
நீயே ஆகுமாய் நான் உணர்ந்தேன் உந்தன் மூச்சிலே.